ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் ஒவ்வொரு கிரகம், மொத்தம் ஒவ்வொரு நவகிரகம் வந்து பார்த்திங்கன்னா 9 நவகிரகங்கள். ராசி கட்டம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 12 ராசிலையும் நவகிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருந்தானாக்கா எந்த விதமான பலன்களை கொடுப்பார்கள். ஒரு ராசியில் ஒரு கிரகம் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மையான பலன்களையும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீய பலன்களையும் கொடுக்கும். அதற்கு வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசியில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த ராசிநாதனும் அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகமும் நட்பு நிலையில் இருந்துச்சுனாக்கா அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை செய்யும். உதாரணத்துக்கு கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் கும்ப ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். மேலும் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் ஆட்சி, மேலும் வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோணம். இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுப்பார். கும்பராசிக்கு அதிபதியே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். ராசிநாதன் ராசிலே ஆட்சி நிலை பெற்று உங்களுக்கு சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் நன்மையான பலன்களை கொடுப்பார். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையாக செய்யணும் அப்படின்னாக்கா அந்த கிரகம் தனது சொந்த வீட்டிலே இருக்கணும் அல்லது தனது சொந்த வீட்டையே பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும். சுருக்கமாக சொல்ல போனாக்கா கும்பராசியில் சனி பகவான் இருந்து கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது சனி பகவான் நன்மையான பலன்களை கொடுப்பார். சனி தசை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 19 வருஷம். சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம் என்றாலும் கூட கும்பராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய காரணத்தால் கும்பராசியில் சனி பகவான் இருந்து தனது தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது சனி பகவான் நன்மையான பலன்களை கொடுப்பார் கும்பராசிக்காரர்களுக்கு. நன்றி.